கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் தேவ ஜனங்களே, என் சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிற ஜீவனுள்ள வார்த்தை என்னவென்றால், நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 1வது வசனம். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு சகோதரிகளே, இன்றைய புது வருஷத்தில் உங்களை பார்த்து தாங்க சொல்கிறாங்க, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். ஸ்திரீயானவள் இந்த இடத்திலே ஒருவேளை சகோதரியாய் இருக்கலாம், பிள்ளைகளாய் இருக்கலாம், மனைவியாய் இருக்கலாம், இப்படி எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே புத்திசாலித்தனமாக நம்ம நடந்துக்கணும் என்று சொல்லி ஏசப்பா சொல்கிறாருங்க. பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்கள் நினைக்கலாம், ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு மனைவியாய் இருந்தால் தன் பிள்ளைகளை வழி நடத்துவது, தன் கணவன்மார்களை வழி நடத்துவது இல்லைங்களா? ஒரு வேளை வயது முதிர்ந்த தாய் தகப்பனாரை கூட பார்த்துக்கிற சூழ்நிலையில் இப்படி எல்லா நிலையிலும் நம்ம இருக்கலாங்க. அதை பார்த்து தாங்க இன்றைக்கி ஏசப்பா சொல்கிறாங்க, புத்தியோடு இருக்கணும் என்று சொல்லி. ஏன்னா ஏசப்பா கையில் நம்ம அலங்காரமான கிரீடமாக நம்மளை வச்சிருக்கிறாருங்க. ஒரு வீடை புத்தியோடு காப்பதும், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. புத்தி இல்லைன்னா அந்த குடும்பமே உடஞ்சி போயிடும் என்று சொல்லி. அதனால் எவ்வளோ மனக்கசப்புகள் இருந்தாலும் பரவாயில்லை, எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் குணமாக புத்திசாலித்தனமாக நடந்து இந்த வருஷத்திலே உங்கள் குடும்பத்தை உங்கள் வீட்டை கட்டுவீர்கள் என்று சொல்லி ஏசப்பா ரொம்ப ஆசைப்படுறாருங்க. அதனால் நீங்கள் இந்த வேத வசனத்தின்படி நடந்து நீங்கள் குடும்பத்தை பாதுகாத்து சந்தோஷமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி தாழ்மையோடு நானும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம்.